குக்கரில் கொதித்த மனைவியின் உடல் குளத்தில் தேடும் போலீசார். கணவனுக்கு வந்த அதீத கோபம், என்ன நடந்தது? கடந்த சில மாதங்களாகவே நடைபெற்று வரும் கொலை சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் தற்போது தெலுங்கானாவில் அரங்கேறி இருக்கிறது. கேட்கும் போதே தலை சுற்ற வைக்கும் அளவிற்கு இந்த ஒரு கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான குருமூர்த்தி ஹைதராபாத்தில் தன்னுடைய மனைவி மாதவியோடு வசித்து வந்தார். மேலும் அந்த பகுதியில் அவர் செக்யூரிட்டியாக வேலை செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து மாதவி மாயமாகி இருக்கிறார். தொடர்ந்து மகள் தன்னோடு பேசாத காரணத்தினால் சந்தேகமடைந்த போலீசார் இது குறித்து குருமூர்த்தியிடம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு குருமூர்த்தி முறையாக பதிலளிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த பெற்றோர் மாதவியை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். புகார் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து குருமூர்த்தியை தனியாக அழைத்து விசாரித்திருக்கிறார்கள். தன்னோடு சண்டை போட்ட மாதவி உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளதாக கூறி சமாளித்திருக்கிறார் குருமூர்த்தி. மேலும் சந்தேகமடைந்த போலீசார் மாதவியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவரினுடைய டவர் லொகேஷனை பார்த்தபோது கடைசியாக வீட்டை தான் காட்டியிருக்கிறது. இதனால் குருமூர்த்தி மீது சந்தேகம் கொண்ட போலீசார் அவரை கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்திருக்கிறார்கள். அப்போதுதான் அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தன்னோடு சண்டை போட்ட காரணத்தினால் மனைவியை கொலை செய்ததாக பகீர் தகவலை கூறியிருக்கிறார் குருமூர்த்தி. அதைவிட அவர் மேலும் சொன்ன தகவல் நாட்டையே உலுக்கி இருக்கிறது. கோபத்தில் மனைவியை கொலை செய்து விட்டதால் தடயங்களை மறைப்பதற்காக அவரினுடைய உடலை வீட்டின் பாத்ரூமில் வைத்து துண்டு துண்டாக வெட்டி அதனை குக்கரில் வைத்து வேக வைத்ததாக தெரிவித்திருக்கிறார். மேலும் தடயங்களை அழிக்க எலும்பை மிக்சியில் போட்டு இடித்து மீண்டும் வேக வைத்து அதனை ஒன்றாக கொட்டி அந்த பகுதியில் உள்ள குளத்தில் போட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார் குருமூர்த்தி. இதனை கேட்டதுமே அதிர்ச்சி அடைந்த போலீசார் குருமூர்த்தியை கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். உடல் பாகங்களை வீசியதாக சொன்ன அந்த குளத்தில் தொடர்ந்து போலீசார் மோப்ப நாய் உதவியோடு தேடி வருகிறார்கள். குருமூர்த்திக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் அவர்களை சொந்தக்காரர் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு தான் இந்த கொலையை அரங்கேற்றியிருக்கிறார். போலீசார் தொடர்ந்து குருமூர்த்தியை காவலில் எடுத்து விசாரித்து வருவதாகவும் உடல் பாகங்கள் கிடைத்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருக்கிறார்கள். மனைவியை கொலை செய்து குக்கரில் வேக வைத்த கணவனினுடைய இந்த செயல் தற்போது தலை சுற்ற வைத்திருக்கிறது.